ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். என்ன ட்ரிங்க்னா பாலும் பேரிச்சம்பழமும் தாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. நான் எல்லாமே லைன் பை லைனாக சொல்கிறேன். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக நீங்கள் மில்க் எடுத்துக்கோங்க. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நீங்கள் பேக்கெட் பால் அல்லது பசும் பால் எது வேணாலுமே எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இது கூட வந்து டேட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோங்க. ஒரு ஆள் தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். ஒரு ஆளுக்கு 2 பேரிச்சம்பழங்க. இப்போ வந்து அந்த 2 பேரிச்சம்பழத்தை பிச்சு வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், பாலில் போட்டாச்சுங்க. இப்போ வந்து இந்த பால் வந்து ஒரு 5 to ஒரு 6-7 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு போச்சு பாருங்கள். அந்த பேரிச்சம்பழம் வந்து ஏற்கனவே கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் பாலில் போட்டோன்னே இன்னும் ரொம்ப சாஃப்டாகிடுங்க. பார்த்தீங்களா, ஒரு 6 மினிட்ஸ் கழிச்சு நான் போய் பார்க்குறேன், நல்லா கொதிச்சு போச்சு பாருங்கள். நம்ம 1 கிளாஸ் போட்டது ஒரு 3/4 கிளாஸ் வந்திருக்கு. பார்த்தீங்களா, இந்த பேரிச்சம்பழமும் நல்லா ஊறி போய் சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கே. இதை வந்து நம்ம குடிச்சிடலாங்க. டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் குடிங்க. அப்படி உங்களால் குடிக்க முடியல, நைட்டு படுக்க போவீங்கல்ல, படுக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து குடிச்சிட்டு நீங்கள் போய் தூங்குங்க. நல்லா தூக்கம் வரும். இது வந்து ஹீமோகுளோபின் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கப்புறம் ஃபைபர் கண்டென்ட் வந்து இந்த பேரிச்சம்பழத்தில் நிறைய இருக்குங்க. ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை, கண் சம்மந்தமான பிரச்சனை எல்லாத்தையுமே இது குணப்படுத்தும். நீங்கள் வந்து கடைசியில் விதையை எடுத்து தூக்கி போட்டுட்டு இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு பாலை குடிச்சிருங்க. குட்டீஸ்க்கெலாம் டெய்லி கொடுங்க. சின்ன பசங்களுக்கெலாம் பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் ஆகுங்க. சப்போஸ் இர்ரெகுலராக இருந்துச்சுன்னா ரெகுலர் ஆகும். சுகர் கூட நான் ஆட் பண்ணவே இல்லைங்க. சப்போஸ் உங்களை குட்டீஸ்லாம் வந்து சுகர் கேட்குறாங்க அப்படின்னா கருப்பட்டி, பனக்கல்கண்டு அந்த மாதிரி போட்டு கொடுங்க. அந்த மாதிரி அத்தி பழத்தில் இருக்குல்ல, அந்த அளவு கூட இதில் சத்துக்கள் வந்து நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக வந்து விதை உள்ள பழம் வாங்குங்க, விதை இல்லாமல் இருக்கிற பழம் வாங்காதீங்க. டெய்லி ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம subscribe பண்ணுங்க.